அமைப்புகள் அறிவோம். நாம ஏற்கனவே அமைப்புகள் பற்றி இது எல்லாருக்கும் தெரியும் தானே? இந்த பருவத்தில் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் கற்றுக்கொள்ள போகிறோம். முன்னாடி வடிவங்கள், வண்ணங்கள், ஒலிகள் இந்த அமைப்புகள்லாம் பார்த்தோம். இப்போ அதனோட சேர்த்து எண் அமைப்பு, உடல் அசைவுகளின் அமைப்பு எல்லாம் சேர்த்து பார்க்க போகிறோம் இந்த பருவத்தில். இப்போ பாருங்க, கரும்பலகையில் நிறைய வடிவங்கள் வரைந்திருக்க. என்னென்ன வடிவங்கள் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். கரும்பலகையில் முதல் வரிசையில் என்னென்ன வடிவங்கள் உள்ளன சொல்லுங்க. எந்த அமைப்பு மீண்டும் மீண்டும் வருகிறது? முதல் வரிசையில் உள்ள அமைப்பில் எத்தனை வடிவங்கள் உள்ளன? எத்தனை வடிவங்கள்? இரண்டு வடிவங்கள். இரண்டு வடிவங்கள் மீண்டும் மீண்டும் வருகிறது. முதல் வரிசையில் எத்தனை செவ்வகம் உள்ளது சொல்லுங்க. எத்தனை செவ்வகம்? எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள்? மூன்று. இரண்டாவது வரிசையில் அமைப்புகளை சொல்லுங்க. எத்தனை வடிவங்கள் உள்ளன? என்னென்ன வடிவம்? எத்தனை சதுரங்கள் உள்ளன? எத்தனை வட்டங்கள் உள்ளன? எத்தனை வட்டங்கள் உள்ளன? மூன்றாவது வரிசையில் என்னென்ன வடிவங்கள் உள்ளன? எத்தனை வடிவங்கள் மீண்டும் மீண்டும் வருகின்றன? மூன்று வடிவங்கள். மூன்றாவது வரிசையில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? எத்தனை வட்டங்கள் உள்ளன? எத்தனை செவ்வகங்கள் உள்ளன? நான்காவது வரிசையில் என்னென்ன வடிவங்கள் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன? மூன்று. இப்போ ஒரே அமைப்பு மீண்டும் மீண்டும் வருவதை பார்த்தீங்களா? இதே போல் நாம் அமைப்புகளை உருவாக்கலாமா? உங்களிடம் என்னென்ன வடிவங்கள் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். உங்களிடம் என்னென்ன வடிவங்கள் உள்ளன? இந்த வடிவங்களை கொண்டு உங்களுக்கு பிடித்த அமைப்புகளை உருவாக்குங்க.
உடல் அசைவுகளின் அமைப்புகள் பார்க்க போறோம். தேங்காய் என்று சொன்னால் நீங்கள் உட்கார வேண்டும். தென்னை மரம் என்று சொன்னால் நிற்க வேண்டும். விளையாடலாமா? தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தேங்காய். எழுந்தவங்க எழுந்தவங்க எல்லாம் வந்துரு. தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தென்னை மரம், தென்னை மரம், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தென்னை மரம், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தென்னை மரம். எண் அமைப்புகள் தொடங்கலாமா? வடிவங்களில் அமைப்பு, வண்ணங்களில் அமைப்பு, ஒலிகளில் அமைப்பு, உடல் அசைவில் அமைப்பு எல்லாமே பார்த்தோம். இன்று நாம பார்க்க போறது எண்களின் எண் அமைப்புகள். எண்கள்ல எப்படி அமைப்புகள் வருது அப்படின்னு பார்க்க போறோம். பார்க்கலாமா?
எந்த எண்ணிலிருந்து இருக்கு? எந்த எண்ணிலிருந்து எந்த எண் வரை இருக்கு?
1லிருந்து 20 வரை.
ஒன்றிலிருந்து 20 வரை. இப்போ எண் அமைப்பை நாம உருவாக்க போறோம். உங்களுக்கு முன்னாடி ஒரு கோடு, பின்னாடி ஒரு கோடு போட்டிருக்கோம். பாருங்க, பின்னாடி கோடு இருக்கா பாருங்க. முன்னாடி இருக்கா? ஒருவர் முன்னே ஒருவர் பின்னே நிற்க வேண்டும். ஒன்று முன்னாடி வாங்க. ஒருவர் முன்னே ஒருவர் பின்னே. சொல்லிக்கிட்டே குதி. முன்னே முன். வெரி குட், அழகா குதிச்சிட்டீங்க. இப்போ ஒருவர் முன்னே ஒருவர் பின்னே குதிச்சிங்களா? இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய எண் வரிசைகளை கிருத்திக் சொல்லுங்க.
1, 3, 5, 7, 9, 11, 13, 15, 17, 19.
பின் வரிசையில் உள்ள எண் அமைப்பை சொல்லுங்க.
2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20.
முன் உள்ள எண் அமைப்பு எப்படி இருக்கு சொல்லுங்க. முதல் எண் பாருங்க. ஒன்றுன்றது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா?
ஒற்றையன்.
3, 5, 7,
ஒற்றையன். ஒற்றையன். ஒற்றையன்.
9.
ஒற்றையன்.
இந்த வரிசை முழுவதுமே எந்த எண்ணா இருக்கு?
ஒற்றையன்.
ஒற்றை எண்கள். இப்ப பின் வரிசை பாருங்க.
2.
இரண்டு விரலை விட்டு இரண்டு விரலை மடக்குங்க. மீதம் வருதா?
1.
வல்ல, 0. அப்போ 0 வந்தா அது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணா?
இரட்டையன்.
இரட்டை எண்கள். அப்ப பின் வரிசையில் உள்ள எண்கள்லாம் என்ன எண்கள்?
இரட்டையன்.
இப்ப இரண்டு விதமான எண் அமைப்புகள், ஒரு எண் வரிசையிலிருந்து இரண்டு விதமான எண் அமைப்புகளை உருவாக்கியிருக்கோம். முதல் வரிசை ஒற்றை எண்களை கொண்ட எண் அமைப்பு, பின் வரிசை இரட்டை எண்களை கொண்ட எண் அமைப்பு. புரிந்ததா? ஒன்று விட்டு ஒன்று நிக்கிறீங்க. இப்போ மீண்டும் நடுவில் உள்ள கோட்டுக்கு எல்லாரும் வாங்க. அடுத்த எண் அமைப்பை உருவாக்கலாமா? ஒருவர் முன்னே இருவர் பின்னே.
இப்பொழுது உள்ள எண் அமைப்பை சொல்லுங்க. முன் வரிசையில் உள்ள எண் அமைப்பு.
1, 4, 7, 10, 13, 16, 19.
இரண்டு எண்களுக்கு இடையில எத்தனை எண்கள் இல்லை?
எண்கள்.
எத்தனை எண்கள் இல்லை?
2 எண்கள்.
ஒவ்வொரு எண்ணுக்கு இடையிலும் இரண்டு எண்கள் இல்லை. இப்ப பின் வரிசையில் உள்ள எண் அமைப்பை சொல்லுங்க.
2, 3, 5, 6, 8, 9, 11, 12, 14, 15, 17, 18, 20.
அங்க எப்படி இருக்கு? பின் வரிசையில் எண்கள் எப்படி இருக்கு? பின்வரிசை எண் அமைப்புல இரண்டு எண்களுக்கு ஒரு முறை எண்கள் விடுபட்டு உள்ளது. அது ஒரு எண் அமைப்பு. இப்ப நடுவில் உள்ள கோட்டுக்கு வாங்க. ஒரு எண் முன்னே, மூன்று எண் பின்னே. முன் வரிசையில் உள்ள எண் வரிசை.
1, 5, 9, 13, 17.
ஒரு எண்ணுக்கும் மற்றொரு எண்ணுக்கும் இடையில் எத்தனை எண்கள் இல்லை?
3 எண்கள்.
எத்தனை எண்கள் விடுபட்டுள்ளது?
3 எண்கள்.
பின் வரிசையை எண்ணுங்க.
3, 4, 6, 7, 8, 10, 11, 12, 13, 14, 15, 16, 18, 19, 20.
எத்தனை எண்களுக்கு ஒரு முறை எண் விடுபட்டுள்ளது? மூன்று எண்கள் தொடர்ச்சியாக உள்ளது, ஒரு எண் விடுபட்டு உள்ளது. அது ஒரு எண் அமைப்பு. இதே போல நாம எண்களை கொண்டு நிறைய எண் அமைப்புகளை உருவாக்கலாம். எண் அமைப்பு புரிகிறதா?
Yes, ma'am.
எண் அமைப்பு வந்தா எளிமையா செய்வீங்களா?
Yes, ma'am.
எல்லாருக்கும் எண் அமைப்புகள் எப்படி உருவாக்க வேண்டும் தெரியுமல்ல?
Yes, ma'am.
இப்ப அதே போல எண் அமைப்புகள்ல எண்ணிக்கை அடிப்படையில இப்ப மணிகளை வைக்க போறோம்.
உங்கள் மணிகளை எண்ணி எண்ணிக்கையை எழுதி எண் மதிப்பை சொல்லுங்க. உங்கள் எண் அமைப்பை சொல்லுங்க.
3, 5, 7, 9, 11, 13,
உங்கள் எண் அமைப்பை சொல்லுங்க.
2, 4, 6, 8, 10, 12.
நீங்க உருவாக்கிய எண் அமைப்புல வந்த எண் மீண்டும் வந்ததா? வந்ததா? நீங்க அங்க முன்னாடி வைத்த எண் மீண்டும் வந்ததா? இல்லை. இது அப்படியே வளர்ந்து கொண்டே போனது. முன்னாடி இருக்கிறவங்களை விட அடுத்து இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா வந்துச்சு. அதே மாதிரி வளர்ந்து கொண்டே போனது. இது வளரும் எண் அமைப்பு. என்ன அமைப்பு? இப்போ அடுத்து நாம பார்க்க போறது சுழலும் எண் அமைப்பு. மணிகளை எண்ணி எழுதுங்க. உங்கள் எண் அமைப்பை சொல்லுங்க.
1, 3, 5, 1, 3, 5, 1, 3, 1, 3,
உங்கள் எண் அமைப்பை சொல்லுங்க.
2, 4, 2, 4, 2, 4, 2, 2, 4, 2,
முதலில் வைத்த எண் மீண்டும் வருகிறதா? தமிழிசை வைத்த எண் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? கையை தூக்குங்க.
1,
ஒன்று எத்தனை முறை வந்துள்ளது?
4,
நான் முதலில் வந்த எண் மீண்டும் வருகிறதா? அதே மாதிரி இங்க பாருங்க, 2 4 மீண்டும் மீண்டும் மாறி மாறி வருகிறது. இப்போ எண்கள் மீண்டும் மீண்டும் ஒரு இடத்துல முடியறது மீண்டும் தொடங்குச்சுன்னா அது என்ன அமைப்பு?
சுழலும் அமைப்பு. எண் அமைப்புல சுழலும் அமைப்பு. புரியுதுங்களா? முன்னாடி என்ன அமைப்பு பார்த்தோம்? வளரும் அமைப்பு பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்தது சுழலும் அமைப்பு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அச்சுகளை பயன்படுத்தி அச்சுகளில் அமைப்புகளை உருவாக்குங்க.